ஐயனார் துணை சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து ரொம்பவே மனசு உடைஞ்சி ஃபீல் பண்ணிகிட்டே வந்து இருக்காங்க. அதை வந்து நம்ம சேரன் வந்து நோட் பண்ணுறாங்க. இருந்தாலும் சேரன் வந்து எதுவுமே சோழன் கிட்ட கேட்டுக்கிறதில்ல. இப்போ நம்ம நிலா வந்து கேட்டுட்ருக்காங்க, அண்ணன் சந்தா எப்படின்னு நல்ல கேரக்டரா, ரெண்டு பேரும் பேசி நல்லா புரிஞ்சுக்கிறீங்களா நல்லா சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அந்த பொண்ணு வந்து நல்லா பேசுதுப்பா, ஆனால் அது பேசுறது தான் எனக்கு புரியலன்றாங்க. ஆனால் இனி வந்து நீங்கள் கற்றுப்பீங்கன்னு, ஏன்னா அதுக்கான காரணம் இருக்குல்ல, அதனால் கண்டிப்பாக நீங்கள் அதை கற்றுப்பீங்கன்னு சொன்னதும் இதை கேட்டதும் உடனே சேரன் வந்து சிரிக்கிறாங்க. நான் கற்றுக்கிறனோ இல்லையோ ஹிந்தி, ஆனால் அந்த பொண்ணு நல்லா தமிழ் பேசுதுன்னு சொல்லிட்டெல்லாம் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு சோழன் வந்து அங்கே இருக்கிறத பார்த்ததும் இவனுக்கு என்னாச்சுமா, எப்போ பாரு இப்படியே இருக்கான்னு சொல்லி என்னாச்சுன்னு சொல்லிட்டு இப்போ சேரனுக்கே சந்தேகம் வருது. உடனே நிலா என்னன்னு தெரியலன்னு பார்க்கலாம் இருங்கன்னு சொல்லிட்டு சேரன் வந்து சொல்லிட்டுலாம் இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சோழனுடைய ஓனர் வந்து டே சோழா, முகூர்த்த நாள் நல்லா வந்து வியாபாரம் வர்ற நேரத்தில் இப்படி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணால் என்னடா அர்த்தம், ஏண்டா சோழா இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் தெரியாமல் பண்ணிட்டேன் விடுங்க, நான் வந்து ஃபோனில் சார்ஜர் இல்லைன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. சரிண்ணே நீங்கள் இப்போ என்ன, நான் போகணும் அவ்வளோதானே, நான் வர விடுங்கன்னு சொல்லிட்டு சோழன் வந்து ரொம்பவே பர்சனலாக வந்து சமாளிக்கிறாங்க. சமாளித்ததுமே இப்போ நிலாவுக்கு சந்தேகம் வந்துடுது. நிலா சந்தேகப்பட்டு என்ன ஏதுன்றது ஒன்றுமே தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு வந்து அண்ணன் சேரனுக்கு ஏதோ பிரச்சனை போல, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுதுன்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறேன்? ஆமாம் அண்ணன், பல்லவன் கூட சொன்னான் சார்ஜர் இருந்தோம் ஃபோனில் வந்து சார்ஜர் இல்லைன்னு சொல்லிட்டு ஃப்ளைட் மோட் போட்டு வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தான், அது என்னன்றது தான் தெரியலன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஃப்ளைட் மோடு எடுத்ததும் கரெக்டாக காயத்ரி வந்து கால் பண்ணுறாங்க. காயத்ரி ஃபோன் பண்ணதை பார்த்ததும் ரொம்ப ரொம்பவே வந்து சோழன் ஃபீல் பண்ணிட்டு எதுக்காக இந்த ஃபோனெல்லாம் எடுக்கிறீங்க, வேண்டாம் விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அது எப்படி விட முடியும், இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்றது எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போனதும் இப்போ நிலாவும் பல்லவன் ரெண்டு பேருமே வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டில் இருக்காங்க. பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்போது இப்போ நம்ம நிலா கிட்ட வந்து ஏன் சோழன் வரலையா, என்ன அவர் வரலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு பல்லவா, பார்த்து பத்திரமா போன்னு சொல்லிட்டு நிலா எதுவுமே அந்த காயத்ரி கிட்ட பேசுறதில்ல, கிளம்பி வந்து போயிடுறாங்க. இப்போ பல்லவன் கிட்ட வந்து என்னாச்சு, சோழன் ஏன் வந்து வர்றதே இல்லை, பேசுறதே இல்லை வந்து கேட்குறாங்க. அவர் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்களான்னு சொல்லிட்டு நான் அவரை வந்து என்னுடைய பர்த்டே பார்ட்டிக்கு வர சொன்னேன். பர்த்டே பார்ட்டிக்கு வந்தார். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லார்கிட்டையுமே வந்து நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து என்னுடைய லவ்வர்ன்ற மாதிரி நான் இன்ட்ரோ பண்ணேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் என்கிட்ட ஃபோனே எடுக்கலைன்னு சொன்னதும் இப்போ பல்லவன் வந்து சரி இப்போ உங்களுக்கு என்ன சோழனை பார்க்கணும் அவ்வளோதானேன்னு சொல்கிறாங்க. ஆமான்னு சொன்னதும் சரி வாங்க நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம சோழனை கூட்டிகிட்டு வந்து காட்டணுன்றதுக்காக காயத்ரியை கூட்டிகிட்டு வராங்க. உடனே சோழனுக்கு பயங்கரமாக ஷாக் ஆகுது. நீ எதுக்காக இங்கே வந்த, ஏன் இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு தான் காயத்ரின்னு சொல்லிட்டு பல்லவன் ஒரு பக்கம் சொல்ல, பாண்டி வந்து பல்லவனை கண்டபடி திட்டுறாங்க. ஏண்டா எதுக்காகடா அந்த பொண்ணு இங்கே கூட்டிகிட்டு வந்த, தேவையில்லாத பிரச்சனை வந்து பண்ணிட்டு இருக்க, ஏண்டா இப்படி பண்ணிட்டு இருக்கன்றாங்க. பின்ன எனக்கு என்ன கடுப்பாகாதா, நான் வந்து அந்த பொண்ணு வந்து என்னதான் வந்து காதலிக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தா அந்த பொண்ணு வந்து எப்படிப்பட்ட வேலை வந்து செஞ்சிருக்கா, அதுவும் சோழன் அண்ணன் எப்படியெல்லாம் சீன் போட்டாரு, அவருக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணும் தான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ பல்லவன் வந்து சொல்கிறாங்க. டேய் உனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சு, வாடா வந்து காலேஜுக்கு போகிறதுக்கான வழியை பாருவான்றாங்க. இல்லை இங்கே என்னென்ன நடக்குதோ அது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகிறேன்றாங்க. டேய் நீ சின்ன பையன், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க, நீ வான்னு சொல்லிட்டு பாண்டி வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம சோழன் காயத்ரி கிட்டே இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை, எதுக்காக சும்மா என்கிட்டயே வந்து இப்படி நோண்டிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட பேசின பழகுனா அவ்வளோதான், நான் வந்து உங்களை லவ் எல்லாம் பண்ணலைன்னு சொல்லிட்டு சோழன் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனாலும் காயத்ரி வந்து அதை ஏற்றுக்கிறதே கிடையாது. காயத்ரி வந்து சோழன் மேலே ரொம்பவே அஃபெக்ஷனாக தான் இருக்காங்க. நான் உங்ககிட்ட வந்து ஃபோன் பேசும்போதே பல முறை சொல்லியிருக்கேன், உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் தான் என்னுடைய லைஃப்ன்ற அளவுக்கு நான் வந்து ஆயிட்டேன், இப்போ வந்து நீங்கள் இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு அங்கே வந்து காயத்ரி சொல்கிறாங்க. ஃபோனில் நீ பேசுனியா, அது எதுவுமே எனக்கு காது கேட்கல, நான் வந்து உங்ககிட்ட ஜஸ்ட் ஃப்ரெண்டாக மட்டும்தான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு சோழனும் எவ்வளவோ ஆர்கியூ பண்ணுறாங்க. அப்போ கூட காயத்ரி வந்து இப்போ முடிவாக என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் என்ன காதலிப்பீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு காயத்ரி, தயவு செஞ்சு நான் உன்கிட்ட சொல்கிறேன், இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி வந்து என்னை டார்ச்சர் பண்ணாத, எனக்கு உன்னை பிடிக்கலை, நான் வந்து உன்னை காதலிக்கலை, ஜஸ்ட் ஃப்ரெண்டாக மட்டும்தான் நான் உன்கிட்ட பழகினேன்ற மாதிரி ரொம்பவே மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ காயத்ரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. இப்போ சேரன் வந்து சோழன் கிட்ட, டேய் அந்த பொண்ணு ரொம்பவே பாவண்டா, சின்ன பொண்ணு, அவ மனசுல வந்து ஆசையை வளர்க்கணுன்றதுக்காக உனக்காக அந்த பொண்ணை ஒரு பகட கையா நீ யூஸ் பண்ணிக்கிட்ட, அது உனக்கு தப்பு மாதிரி தெரியலையா? முதல்ல என்ன நடந்தது ஏது நடந்தது, அந்த பொண்ணுக்கிட்ட நீ எதுக்காக இப்படி பேசின, எல்லா விஷயத்தையுமே வந்து நீ ஃபோன் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்டேயோ இல்லை நேர்லேயோ கூட போயிட்டு நீ சொல்லணும். அதை விட்டுட்டு ஏதாவது பண்ண உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, முதல்ல இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வர பாருன்னு சொல்லிட்டு சேரன் வந்து சோழனை திட்டி அனுப்பிடுறாங்க. இப்போ நம்ம சோழனுக்கு போகிறதுக்கு மனசே இல்லாமல் இருக்காங்க. பாண்டி வந்து ஏண்டா உன்னோட சின்ன பையன் நானே உன்கிட்ட வந்து இதெல்லாம் செட் ஆகாது வேண்டாம் நான் சொல்லிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போதும் நீ ஏண்டா இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இல்லைடா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நிலாவோட மனசுல நான் இடம் பிடிக்க ஏதேதோ போராடிட்டு இருக்கேன், ஆனால் அவளுக்கு அது மட்டும் புரியவே மாட்டேங்குதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்போ கரெக்டாக வந்து நம்ம நிலா ஒரு பக்கம் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க.
இப்போ காயத்ரியோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வராங்க. ஏண்டா உனக்கு கல்யாணம் இருக்கு, அப்படி இருந்தும் காயத்ரியை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி அவளை ஏமாத்திருக்க, அவள் சூசைட் ட்ரை பண்ணியிருக்கான், ஹாஸ்பிட்டலில் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கா, ஒருவேளை அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்றாச்சு கண்டிப்பாக நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதும் சேரனுக்கு பயங்கர கோபம் வருது. நான் வந்து உன்கிட்ட என்னடா சொன்னேன், முதல்ல போயிட்டு அந்த பொண்ணை பார்த்து பேசி எது ஒன்றும் முடிவு பண்ணி இந்த பிரச்சனையை இத்தோட முடியும் தானே நான் சொன்னேன், அதையும் கேட்காம நீ ஏன் இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு சேரன் வந்து ரொம்பவே கோவமாக வந்து பேசுகிறாங்க. இப்போ சோழனுக்கு இப்போ எதுக்காக எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இப்போ நான் நிலாவை வந்து எனக்கும் நிலாவுக்கும் கல்யாணம் நடந்தது, இது எல்லாமே உண்மையான கல்யாணமா, நிலாவை சொல்ல சொல்லுங்க நான் ஏற்றுக்கிறேன், ஏதோ அந்த பொண்ணுக்கிட்ட பேசணும்னு தோணுச்சு பேசினேன், ஜஸ்ட் ஃப்ரெண்டாக பேசினேன், அதை அவள் தப்பாக எடுத்துக்கிட்டு அதுக்கு நான் பொறுப்பான்னு சொல்லிட்டு நிலாவை வந்து ப்ளேம் பண்ணுறாங்க சோழன். இதை கேட்ட நிலா வந்து சரி இது எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தமாக ஒரு முடிவு நான் எடுக்கிறேன், சோழனுக்கும் எனக்கும் வந்து நிஜமாவே கல்யாணம் நடக்கலை அதுதானே உண்மை, அப்படின்னா சோழன் யாரை விரும்புகிறாரோ அவருக்கு வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இது வந்து எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லி நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டு சோழன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன நிலா திடீர்னு இப்படி வந்து சொல்கிற, அவன் தான் ஏதோ அறிவு கெட்டத்தனமாக பண்ணுறானா, விடு நிலான்றாங்க. இல்லைண்ணே அவ கேட்குறதும் சரிதானே, எனக்காக அவரோட ஆசையெல்லாம் எதுக்காக அவர் திறக்கணும், அவருக்கு என்ன விருப்பமாக இருக்கோ அதை அவர் செய்யட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சோழனுக்கு கல்யாணம் ஆனால் நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன், எங்களுக்கு டைவர்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக சோழனுக்கு நானே கல்யாணம் பண்ண வைக்கிறேன்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழனுக்கு பயங்கர ஃபீல் ஆகுது. நம்மளாவே நம்ம தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிட்டுமே, கடைசியில் நிலா இப்படி ஒரு முடிவை சொல்லிட்டாளேன்னு சொல்லிட்டு பயங்கர ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க சோழன். இப்போ சோழனோட மனசை நிலா புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.